ம். அப்பா பிள்ளையாரப்பா, இன்னைக்கு நாள் நல்லபடியா நடக்கணும். ம்.
இவங்க பேர் தான் பூஜா. இவங்க ஒரு பக்காவான நைன்டிஸ் கிட்டு. இவங்க லவ் பண்ண பையன் விட்டு போனதை நினச்சி இன்னும் ஃபீல் பண்ணி ஸ்டேட்டஸ் வச்சுட்டே இருக்காங்க.
ம். ஆ. ஹம்.
இவங்க பேர் சௌந்தர்யா. இவங்களும் ஒரு பக்காவான நைன்டிஸ் கிட்டு தான். இவங்க ஐடியில் வேலை பார்க்குறாங்க. ஒரு பையன் சிரித்து பேசினாலே அதை லவ்னு நினைக்கிற வடிகட்டின முட்டாள். இவங்க பேர் தான் ராகவி. இவங்க வணக்கம் வைக்கிறதுலே தெரிஞ்சிருக்கும் இவங்க யாரையும் மதிக்க மாட்டாங்கன்னு. ஏன்னா இவங்க பக்காவான ஜென்சி கிட்.
ஏய் ப்ரோ, எப்படி
ஈ!
ஏய்,
இருக்கீங்க bro?
சீ!
ஏய், சீ, சீ, சீ.
யார் நீ?
Bro, I'm your new roommate bro.
ஐயோ வலிக்குதே.
ஏய், என்ன ப்ரோ ப்ரோங்கற? இத்தனை நாள் நாங்க ரெண்டு பேரும் கூட கட்டி பிடிச்சது கிடையாது. வந்தோடனே அப்படியே கட்டி பிடிக்கிற? ஏய், சீ, கம்முனு இரு.
ம்.
Bro, we should spread the love bro.
ஐயோ ஜென்சியா நீ?
Yeah.
அதான் இந்த கர்மம்லாம். நீ என்ன கர்மமா வேணா இருந்துட்டு போ, ஆனா இங்க ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் நிறைய இருக்கு. இங்க வந்த உடனே சத்தமே போடக்கூடாது. கஜ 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 கஜான்னு காதெல்லாம் குயிங்கன்னு ஆகுது.
ஆ, அப்படியா?
ஆ
இருங்க,
என்னடி இது?
இத இங்க வச்சுக்கலாமா?
ஏய், இப்பதானே சொன்ன சத்தம் போடக்கூடாதுன்னு.
ப்ரோ, என்ன ப்ரோ நீங்க சும்மா இப்படி சத்தம் போடக்கூடாதுன்னு?
ஐயோ, ஏய், சும்மா நிறுத்து. ஃபர்ஸ்ட் ப்ரோ ப்ரோன்னு கூப்பிடுறது நிறுத்து.
ஆ.
வயசுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குல்ல, அக்கான்னு கூப்பிடு.
ஆ.
அப்படியாக்கா? இத மட்டும் அங்க வச்சுக்குவாக்கா ப்ளீஸ்.
ஆ?
ஐயோ, அதெல்லாம் வைக்க கூடாதுமா.
உங்க பேர் என்ன?
Pooja.
Miss Pooja, I'm also paying seven thousand rent for this room. So நான் என் பொருளை எங்க வேணா வச்சுப்பேன்.
ஏய், இத்தனை வருஷம் இந்த ரூம்ல இருக்கோம், பத்தாயிரம் ரூபாய் பே பண்ணிருக்கோம்.
ஆமா, ஒரு வருஷத்துக்கும் மாசம் மாசம்.
நீ என்னடா செவன் தௌசண்ட்ங்கற?
டென் தௌசண்டா? கொஞ்சம் பேசி ரெண்ட் கம்மி பண்ண தெரியல. நீங்கெல்லாம் என்ன என்னை விட பெரியவங்க. நான்லாம் ஆன்லைனுக்கும் இவர் சொன்ன ரெண்ட்டுக்கும் மிடில்லா ஒரு ரெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணி அழகா என் பட்ஜெட் ஏத்த மாதிரி வந்திருக்கிறேன். ஐயோ,
ஏய் ஏய், எங்களுக்காகவும் ரெண்ட் கம்மி பண்ணி பேசிக்கூடா, ப்ளீஸ் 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 ப்ளீஸ்.
கம்மி பண்ணி தரணுமா?
ஆ
அப்போ என் பொருளெல்லாம் இங்க வச்சுக்கலாமா?
இது வேறயா?
ஆ
பண்ணி தொலை விடு. ஆ ஆ.
சரி வச்சுக்கோ.
அவ்வளவுதானே, அந்த ஆளை நான் பாத்துக்கிறேன். இதை புடிங்க, வாங்க போவோம்.
அம்மா, ஐயோ.
ஆ அம்மா.
ஏய் இரு, நானும் வரேன்.
ம், ஓனர் சார் வாங்க.
ம்.
ஆ என்னம்மா என்னம்மா மூணு பேரும் ஒன்றா வந்திருக்கீங்க?
ஒன்றும் இல்லை சார், எனக்கு மட்டும் செவன் தௌசண்ட் ரெண்ட் சொல்லிட்டு இவங்க கிட்ட பத்தாயிரம் வாங்குறீங்களாமே.
ம்.
சொல்லிட்டியாம்மா?
ஆமா சார், நாங்களாம் இனிமே ஒரே ரூம்மேட்ல, எங்களுக்கு இனிமே ஒரே மாதிரி ரெண்ட் வாங்கிக்கோங்க.
ஐயய்யா அதெல்லாம் முடியாதும்மா.
ஆ
ஓ, இந்த வீடு பார்க்கும்போதே நான் ஆக்சுவலா ஒரு ரெண்டு மூணு பிஜி பார்த்தேன். இந்த அக்காங்களையும் நான் பேசாம என் கூடயே கூட்டிட்டு போயிடுறேன். அந்த பிஜிலலாம் கம்மி தான்க்கா, வாங்க போவோம்.
அம்மா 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 இருங்க இருங்க இருங்க. இப்போ என்னம்மா அவசரம்? ரெண்டு கம்மி பண்ண அவ்வளோதானேம்மா, பண்ணிக்கலாம் விடுங்கம்மா.
ஆ, அப்படி சொல்லுங்க.
சூப்பர்ல, உடனே ஓகே பண்ணிட்டா.
ஆ ஆனால் இந்த மாதம் மட்டும் பத்தாயிரம் ரூபா கொடுங்க, அதுக்கு அடுத்த மாதத்துலேருந்து கம்மி பண்ணிக்கலாம்.
ஆ, ஆஹ, இதெல்லாம் சரி வராது. அக்கா, நம்ம பிஜிக்கே போலாம் வாங்க வாங்க.
ஆ.
அம்மா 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 இருங்கம்மா இருங்கம்மா இருங்கம்மா. இப்போ என்னம்மா உங்களுக்கு ஏழாயிரம் ரெண்டு கம்மி பண்ண அவ்வளோதானேம்மா? கொடுங்கம்மா, பண்ணிக்கலாமா. ஏழாயிரம் ரூபாய் கொடுங்க, ஓகேவா?
அவ்வளவுதான், இனிமே செவன் தௌசண்ட் தான்.
நாசமா போச்சு.
ஏய் சூப்பர்.
ஆ, நம்மலாம் இனிமே ஒரே ரூமே.
ரூமே.